விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலக பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் 9. வியாசர் பெற்ற உபதேசமும் வருங்கால நட்பும். பிரம்மா கூறியவை அனைத்தும் மெய் என்பதை வியாசர் உணர்ந்து அவரிடம் விநாயக மந்திரங்களை உபதேசம் பெற விரும்பி உள்ளத்தில் ஆனந்தம் பொங்க பிரம்மதேவரை மீண்டும் வணங்கியெழுந்து, சதுர்முக வேதாவே, பிரணவ உருவமாக விளங்கும் விநாயகப் பெருமானை வழிபடக்கூடிய விதிமுறைகள் என்ன என்று கேட்டார். அதற்கு பிரம்மா கூறலானார். கணேசர் ஆகமத்தில் எண்ணற்ற கோடி மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் சடாக்ஷர, அதாவது ஆறெழுத்து மந்திரம் மேன்மையானதாகும். அதனினும் மேலானது ஏகாக்ஷர, அதாவது ஓரெழுத்து ஓங்கார மந்திரம். அந்த ஏகாக்ஷர மந்திரத்தை எப்படி சொல்லி வணங்க வேண்டுமென்பதை சொல்லுகின்றேன். நீ நீர்த்துறைக்கு போய் நீராடி அந்தணர்களுக்கு விதிப்படி செய்ய வேண்டிய தீட்சை முதலியவற்றை செய்து அம்மகா மந்திரத்தை தியானம் செய்ய முனைய வேண்டும். பரிசுத்தமான ஓர் இடத்தில் அமர்ந்து மந்திர ஜலத்தை தெளித்து பூத சுத்தி மந்திர சுத்தி முதலானவைகளை செய்து அகம் புறம் இரண்டினுள்ளும் அங்கம் தொடுதலான நியாசம் செய்து பிராணவாயுவை உள்ளடக்கும் பிராணாயாம நிலையிலிருந்து இம்மந்திரத்தை தியானிக்க வேண்டும். இந்த மந்திரம் சித்தி அடைவதற்கு இம்மந்திரத்திற்குரிய விநாயகமூர்த்தியின் திருவுருவம் முழுவதையும் மனதில் நிறுத்தி பூஜை செய்ய வேண்டும். அவ்வாறு நாள்தோறும் கணேசரை பூஜை செய்து அந்த மகா மந்திரத்தை உன்னால் இயன்றளவு ஜெபித்து உருவேற்றி வருவாயானால் எங்கும் நிறைந்திருக்கும் கணேசர் கோடி சூரியர்கள் உதயமானது போல் சோதிமயமான தம் உருவத்தோடு தோன்றி உனக்கு காட்சியளிப்பார். அவருடைய தயவு வேண்டுமென்று நீ பக்தி பெருக்கோடு கும்பிட்டு கேட்பாயானால் அவர் அன்பு காட்டி நீ விரும்பும் வரங்களையெல்லாம் தந்தருள்வார். இவ்வாறு விநாயகர் பூஜை செய்து மந்திர சக்தி பெற்றவர்கள் காரிய சித்தி முதலான சகல சித்துக்களையும் பெற்று அகங்கார மலங்களையெல்லாம் அகற்றி ஒழித்து அருளுருவமாக திகழ்ந்து ஜீவன் முக்தி பெற்று வானுலக தேவர்களும் வணங்கும்படி பரமானந்த பதத்தில் லயித்திருப்பார்கள். அத்தகைய விநாயக பக்தர்களை கண்ணால் பற்றுதலோடு பார்ப்பவர்களும் வாயால் போற்றிப் பேசுபவர்களும் நாடி சேர்ந்திருப்பவர்களும் இம்மையிலும் மறுமையிலும் உன்னத நிலை அடைவார்கள்.
இம்மகா மந்திரத்தை ஆத்திகர்களும் ஒழுக்க சீலர்களும் உபதேசிக்க வேண்டுமே தவிர தெய்வ நம்பிக்கையற்ற நாத்திகர்களுக்கும் அகங்கார துன்மார்க்கர்களுக்கும் தீய நடத்தை உடையவர்களுக்கும் உபதேசிக்க கூடாது. இந்த ஏகாட்சர மந்திரத்தை கடவுள் பக்தியில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் தயை, தாட்சண்யம், கருணை, நல்லொழுக்கம் முதலானவை நிறைந்துள்ள உத்தம சீலர்களுக்கும் உபதேசிக்க விரும்பினால் அம்மந்திரத்தை விதிமுறைப்படி தீட்சை செய்து உபதேசிக்க வேண்டும். அவ்வாறு உபதேசம் செய்தவர்களும் உபதேசம் பெற்றவர்களும் மேலான பதவிகளடைந்து பேரின்ப வீடு பெறுவார்கள். இந்த பூஜை விதிமுறைகளை முன்பொரு சமயம் விரிசடையில் பிறை சூடிய சிவபெருமான் எனக்கு கருணை கூர்ந்து உபதேசித்து அருளினார். அவற்றையெல்லாம் நானும் உனக்கு உபதேசம் செய்தேன் என்றார். வியாசமுனிவர் அகமும் முகமும் ஒருங்கே மலர, கமலவாசரே, கணேசமூர்த்தியை வழிபட்டு நற்கதி அடைந்தவர்களுக்கு வாழ்க்கை வரலாறுகளையும் எனக்கு தாங்கள் சொல்லி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பிரம்மாவும் அதற்கிணங்கி, முனிவனே, கணேசமூர்த்தியை வழிபட்டு நற்பேறு பெற்றவர்களும் அம்மூர்த்தியின் திருவிளையாடல்களும் எண்ணிறந்தவையாக இருந்தால் அவற்றுள் குறிப்பிடத்தக்க ஒரு சிலரின் சரித்திரங்களை மட்டும் நான் இப்போது சொல்லுகிறேன் என்று கூறிவிட்டு விநாயகரின் அருள் பெற்ற மெய்யன்பர்களின் சுவையான வரலாறுகளையும் விநாயகரின் திருவிளையாடல் கதைகளையும் விவரித்து கூறினார். அவை பின்னால் தரப்பட்டுள்ளன. பிறகு பிரம்மதேவர் புன்சிரிப்போடு வியாசரை நோக்கி, வேதவியாசனே, இத்தகைய பெருமை வாய்ந்த வேழமுகத்து விநாயகரின் புராணங்களை படித்து பாராயணம் செய்வோர்க்கு விக்கினமெல்லாம் நீங்கி சகல இஷ்ட சித்திகளும் ஏற்படும். அவருடைய புராணத்தை தீவினையாளர்கள் கேட்க நேர்ந்தால் அவர்கள் தீவினைகள் அனைத்தும் நீங்க பெற்று நன்னெறியில் நடப்பார்கள். நற்குணங்கள் நிறைந்த நன்னெறியாளர்கள் கேட்டால் அவர்கள் தந்திமுக பிள்ளையாரின் திருவடி தாமரைகளை அடைந்து பரமானந்த வெள்ளத்தில் லயித்திருப்பார்கள் என்று கூறிவிட்டு, வியாசனே, இனி வரப்போகும் கலியுகத்தை பற்றியும் சொல்லுகின்றேன் என்று கூற ஆரம்பித்தார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.